இன்றைக்கி நம்ம ஓமப்பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து கடலை மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு பங்கு 4 பங்கு கடலை மாவுனா ஒரு பங்கு அரிசி மாவு. இது வந்து ஒரு இப்போ பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஓமத்தை முதல்ல போட்டுக்குவோம். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. ஓமம் போட்டோன்னே சூடான பாத்திரத்தில் போட்டோன்னே வெடிச்சு வர ஆரம்பிச்சிடும். அடுப்பு குறைச்சிருந்தா தான் அரிசி மாவு கருகாது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்க்குறேன். கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடியில் பிடிச்சிருச்சுன்னா அடியில் இருக்க மாவு மட்டும் கொஞ்சம் செவந்தாப்பில் போயிடும். அதனால் விடாமல் கிண்டி விட்டுட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் தான் நம்ம வறுக்க போகிறோம். இப்போ வந்து வறுத்த அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவும் ஓமமும் சேர்க்குறேன். கடலை மாவு, இது வந்து பெருங்காயமும் மஞ்சள் தூளும். நீங்கள் காரம் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு வேணுங்கிற அளவு போட்டுக்குவோம். இப்படி வரமாவில் கிண்டி விட்டிங்கன்னா தான் உப்பு பெருங்காயம் இதெல்லாம் நல்லா எல்லா பக்கெட்டும் சேரும். அதனால் போட்டோன்னே மிக்ஸ் பண்ணாமல் தண்ணி ஊற்றிடாதீங்க. வரமாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். கரெக்டாக சப்பாத்தி மாவு பதம் தான். நீங்கள் வந்து இதை ஓமப்பொடி கட்டையிலையோ இல்லை இடியப்ப கட்டையிலையோ புரியலாம். இப்போ எண்ணெயை நல்லா வறுக்கிறதுக்கு சூடாக்கிக்கோங்க. இப்போ சில்லு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன இடியப்ப சில்லே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதை உள்ளே போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்ப்போம். கீழே போட்ட மாவு இன்னும் எழும்பி வரல. அது உடனே எழும்பி வந்தால் தான் எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் காயணும். எண்ணெய் போட்ட உடனே அது எழும்பி வரணும். இப்போ இன்னும் கொஞ்சம் போட்டு பார்ப்போம். இப்போ வந்து நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ புரியலாம்.
நல்லா ரெண்டு பக்கமும் வேகிற மாதிரி திருப்பி விட்டுருங்க. இந்த எண்ணெய் வந்து அடங்கினதுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. இப்போ எண்ணெய் வந்து கொதிச்சு வர்ற எண்ணெய் வந்து நல்லா சத்தம்லாம் இல்லாமல் அடங்கிடுச்சு. இப்போ திருப்பி விடுவோம். அடுப்பு வந்து புழியும் போது குறைச்சி வச்சுருங்க. அடுத்த பக்கம் திருப்பி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கூட வைங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் புழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ ஓமப்பொடி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள், சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.